First and foremost point, ராஜேஷுக்கு உன்னை பிடிக்கவே இல்லையே.
ஐயோ, யார் சொன்னது? அவருக்கு என்ன பிடிச்ச பல நாள் ஆச்சு மாமனாரே.
அப்படியா?
ம்,
என் பையலுக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமா?
ஆமா.
அப்புறம் ஏன் உங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலை? அவனுக்கு உன் முகரக்கட்டையை பார்க்கவே பிடிக்கல. அதனால தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் இன்னும் சாந்தி முகூர்த்தம் நடக்கவே இல்லை. ராஜேஷுக்கு உன் மேலே உண்மையான அன்பே இல்லை மாலதி. அதுக்கு காரணம் அவனுக்கு மல்லிகாவை தானே பிடிச்சிருக்கு. அதான் யூனிவர்சல் ட்ரூத். என்ன யோசிக்கிற? ஹலோ, ராஜேஷ் என்ன பண்ணுறான்? உள்ள தூங்குறானா? தூங்குறான் தானே?
ம்
நீயே யோசிச்சு பாரு. நைட் டைம், கூல் பிரீஸ், அவனுக்கோ இள வயசு, உனக்கு மூஞ்சி முத்திருந்தாலும் உனக்கு வயசு என்னமோ கம்மி தான்.
ம்
பெரிய அழகின்னு சொல்ல முடியாது, பட் பார்க்கறதுக்கு சுமாராகவே இருக்க. அப்படிப்பட்ட ஒரு இளம் மனைவியை பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு என் பையன் குப்புற கவுந்து தூங்குறான்னா அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? அவனுக்கு உன்னை கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைன்னு தான் அர்த்தம். நம்பிக்கை இல்லையா உனக்கு? நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லையா? நேராக உள்ள போ, அவனை எழுப்பு. எழுப்பி ராஜேஷ் உண்மையை சொல்லு, உனக்கு என்ன பிடிக்குமா பிடிக்காதுன்னு கேளு, அவன்கிட்ட கேளு. கேட்டு நீயே கன்வின்ஸ் ஆகு. போ. இங்க என்ன பாக்குற? போய் கேளு அவனை. நேரா போவா, தூங்கிட்டு இருக்கிற என் பையனை எழுப்பி கேட்பா. சாதாரணமாகவே கடுப்பான மூஞ்சி அவனுக்கு, இன்னும் கடுப்பாவான், சண்டை உருவாகும், அதில் ஒரு பெரிய பிரச்சனை வரும். அதில் தான் நம்ம குளிர் காயணும். ஸோ தூக்கம் வராமல் தவித்த நடராஜா, உனக்கு தூக்கம் வர்றதுக்கான காரியத்தை ஒழுங்காக பண்ணிட்டேல்ல, கவலைப்படாமல் நீ நிம்மதியாக தூங்குடா ராஜாடா நீ.
ராஜேஷ், ராஜேஷ்,
ம், என்ன மாலதி தூக்கம் வருது?
ஐயோ ராஜேஷ் எந்திரிங்க ப்ளீஸ். ராஜேஷ் எந்திரிங்க.
ம்.
ராஜேஷ், என் மேல சத்தியமா சொல்லுங்க, என்ன உங்களுக்கு பிடிக்குமா இல்ல அந்த மல்லிகா பிடிக்குமா?
ஐயோ என்ன மாலதி இந்நேரத்தில் இப்படி பைத்திய மாதிரி பிஹேவ் பண்ற? கையை விடு, கையை விடுங்கிறல்ல.
சரி, என்ன பைத்தியம்னு கூட வச்சுக்கோங்க. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன பிடிக்குமா இல்ல அந்த மல்லிகா பிடிக்குமா?
ஐயோ மாலதி, நீ என் பொண்டாட்டி. மல்லிகா யாரோ ஒருத்தி, இப்போ எதுக்கு அவளை பற்றி பேசுற?
சத்தியம் பண்ணுங்க.
என்னாச்சு இவளுக்கு? ஏன் சந்தேகமாக கேட்குறா? ஏதோ இருக்கு. இப்போ என்ன பண்ணுறது?
என்ன யோசிக்கிறீங்க? சத்தியம் பண்ணுங்க. பட்டுன்னு சொல்லுங்க ராஜேஷ்.
என் மேலே சத்தியம் பண்ணு. அன்னைக்கு நைட்டு நமக்குள்ள தப்பு நடந்துச்சுல்ல, அது என் மேலே இருக்க அன்பா இல்லை சொத்துக்காகவா?
தப்பே நடக்கலையே.
ஹலோ, என்ன என்ன யோசிக்கிற?
ஆ, என்ன என்ன ராஜேஷ் இப்படி கேக்குறீங்க? நான் ஒரு பொண்ணு, என்னையே நான் உங்களுக்கு கொடுத்தேன்னா அப்ப நீங்க என்ன நம்பல, அப்படிதானே?
மாலதி, நடு ராத்திரியில் நீ என் மேலே சந்தேகப்படுறியா? அது தப்பு இல்லையா? சத்தியம் பண்ணு, தப்பு நடந்துச்சுல்ல? அப்போ நான் போதையில் இருந்ததுனால எனக்கு எதுவும் தெரியல. இப்போ நீ சொல்லு, அது என் மேலே இருக்க காதலில் தானே? நடந்தால் தானடி சத்தியம் பண்ணுவ. ஃப்ராடு.
என்ன ராஜேஷ் நீங்க இப்படி கேக்குறீங்க? என்ன போய் நீங்க எனக்கு உயிர் ராஜேஷ். இப்படி கேட்டு என்ன அசிங்கப்படுத்திட்டீங்களே
நீ கேட்டதும் எனக்கு இப்படி தான் அசிங்கமாக இருந்துச்சு. படுத்து தூங்கு.
ராஜேஷ். இப்படி மடக்கிட்டானே. ஒருவேளை நடராஜன் சொன்னது உண்மையா இருக்குமோ? என்ன மல்லிகாவை நினைச்சிட்டு தான் இருக்கானோ?
மாலதி, ஒருத்தர் மேலே ஒருத்தர் உண்மையான அன்போடு இருந்தால் அவங்க என்றைக்குமே பிரியவே மாட்டாங்களாம்.
ஆ,
படுத்து தூங்கு.
Thanks Rajesh, ரொம்ப thanks.
Good night.
Good night.
அம்மா, உண்மையான அன்பு இருக்கிறவங்கன்னு யார சொல்றான்? என்னையும் ராஜேஷிம்மா இல்ல மல்லிகாவே ராஜேஷிம்மா?
என்ன
மல்லிகா, எனக்கு உண்மையான அன்பு இல்லையா?
புரியல?
நான் ராஜேஷ் மேல வச்சிருக்கிறது உண்மையான அன்பு இல்லையான்னு கேட்டேன்.
எனக்கு சந்தேகம் வந்தா அது நியாயம். உனக்கு சந்தேகம் வந்தா நான் எப்படி சொல்ல முடியும்? சாரி,
மல்லிகா, உள்ள வா.
மாலதிக்கு ஏதோ சந்தேகமா அண்ணி?
உள்ள வான்னு சொல்றேன்ல, வா. அவகிட்ட உனக்கு என்ன பேச்சு?
அண்ணி,
நீ வாங்குறல்ல. மாலதி என்ன கேட்டா?
அவ ராஜேஷ் மேல வச்சிருக்கிறது உண்மையான அன்பா இல்லையான்னு கேக்குறா. என்னாச்சு அவளுக்கு?
பைத்தியம் ஆயிருப்பா, அதான் அவளுக்கு முடிவு.
அப்படியே இருந்தாலும் எதுக்கு அண்ணி என்கிட்ட வந்து கேட்கணும்?
அவ பேச்ச விடு. என்னடி, எதுக்கு வந்த? போ போன்னு சொல்றேன்ல.
ப்ளீஸ், நான் மல்லிகா கிட்ட பேசணும்.
என்ன பேசணும்? பேசுறதுக்கு என்ன இருக்கு?
ஒரு பத்து நிமிஷம் நான் பேசிட்டு போயிடுறேன்.
சொன்ன உனக்கு புரியாதா? ஆ?
அண்ணி விடுங்க, அவதான் ஏதோ பேசணும்னு சொல்றல, பேசிட்டு போட்டும். சொல்லு, என்ன பேசணும்?
ஆ, மல்லிகா, உண்மையான அன்புனா என்ன?
சொல்லு, உண்மையான அன்புனா என்ன?
எப்படி சொல்றது? உண்மையான அன்புனா உண்மையா இருக்கிறது.
எப்படி உண்மையா இருக்கணும்? அப்போ நான் உண்மையா இல்லையா?
நீதான் யாருக்குமே உண்மையா இல்லையே.
அப்போ என்னை ஏமாத்திட்டு நீ ராஜேஷ் கூட சேர்ந்துட மாட்டியே?
நீ உண்மையா இல்லைன்னு உனக்கே தெரியுது. நான் ராஜேஷ் கூட சேர்ந்தா அதுக்கு பேரு உன்னை ஏமாத்திட்டு நாங்க சேர்ந்ததா இல்ல. உன்னை நம்பி ராஜேஷ் ஏமாறலன்னு அர்த்தம்.
அப்போ நான் நானும் உண்மையா அன்பா இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
உண்மையா இருக்கணும்.
மல்லிகா, அப்போ நான் உண்மையா இருக்க என்ன செய்யணும்? ப்ளீஸ் சொல்ல. நான் ராஜேஷ் உண்மையா காதலிக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
எனக்கு சொல்ல தெரியல, ஆனா ஒண்ணு உண்மை, நீ உண்மையா அன்பா இருந்தா நீ தான் ராஜேஷ்க்கு மனைவி.
ஆ,
ஏ மல்லிகா, என்னடி பேசுற?
அண்ணி, ம் மாலதி, உண்மையா அன்பா எப்படி இருக்கணும்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனா பொய் இல்லாத உண்மையான அன்பா மட்டும் இருக்க எனக்கு தெரியும்.
அப்போ நான் ராஜேஷ்க்கு உண்மையா இல்லைன்னு சொல்றேன், அப்படிதானே?
அது நான் சொல்லல, நீ தான் சொல்ற.
நான் உண்மையா இல்லைன்னு சொல்லல, உண்மையா இருக்கிறது எப்படின்னு தான் கேட்டேன்.
ஏ முட்டாள், நீ அப்படி கேட்கும் போதே உண்மையா இல்லைன்னு தானே அர்த்தம். யாருக்கும் துரோகம் பண்ணாம பொய் பித்தலாட்டம் பண்ணாம உன்னால இருக்கவே முடியாது. முதல்ல கிளம்பு. மல்லிகா, அவளை போ சொல்லு.
உண்மையா அன்பா இருக்கிறவங்கள யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு ராஜேஷ் சொன்னாரு. அது என்னையும் அவரே வச்சு சொன்னாரா? இல்ல
உன்னையும் அவரே வச்சு சொன்னாரா?
நீ என்ன நினைக்கிற?
டவுட்டா இருக்க. ராஜேஷ் உன்னை மனசுல வச்சுட்டு தான் சொன்னாரோன்னு டவுட்டா இருக்கு.
டவுட் எல்லாம் வேணாம். ராஜேஷ் சொன்னது மல்லிகாவை தான். நீ கிளம்பு.
அப்போ ஏதோ பிளான் நடக்குது, அப்படித்தானே? விட மாட்டேன். என்னை விட்டுட்டு ராஜேஷ் உன்னை கல்யாணம் பண்ணிக்க விட மாட்டேன். எனக்கும் உண்மையா இருக்க தெரியும், காட்டுறேன்.
மாலதி, உண்மையா மட்டுமே எல்லாரையும் நேசிக்க தெரிஞ்சவனா எனக்கு பொய்யா நேசிக்கிறது எப்படின்னு, பொய்யா அன்பை காட்டுறது எப்படின்னு தெரியல. ஆனா நீ நீ பொய்யா இருக்கேன்னு என்னால சொல்ல முடியும்.
எப்படி சொல்ற? நான் பொய்யா இருக்கேன்னு எப்படி சொல்ற?
அன்னைக்கு நீயும் ராஜேஷும் ஒன்னா இருந்த போது எல்லாரும் வந்துட்டாங்க.
ஆனா நீ எனக்கும் ராஜேஷுக்கும் பல நாளா இப்படி நடக்குதுன்னு சொன்ன. ராஜேஷை எல்லாரும் சேர்ந்து அடிச்சாங்க. அவரும் எதுவும் சொல்ல முடியாம அழுதுகிட்டே போனாரு. எங்க போனாரு என்ன பண்ணிப்பாருன்னு நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்ல. ஆனா நீ என்ன பண்ண? உடனே நடராஜன் அங்கிளுக்கு போனை பண்ணி இப்படி இப்படி எல்லாம் நடந்துருச்சு, இனி உங்களால என்ன பண்ண முடியும்னு சவால் விட்ட. ராஜேஷ் எங்க போனாரு? ட்ரெயின்ல விழுந்து சாவ போனாரு. சுந்தர் மட்டும் காப்பாத்தலன்னா அப்பவே செத்து இருப்பாருல்ல. அடி வாங்கிட்டு ரத்த காயத்தோட மனசு உடைஞ்சு போன ராஜேஷ பத்தி நீ யோசிச்சிருந்தா, கவலைப்பட்டிருந்தா அதுதான் உண்மையான அன்பு. ஆனா நீ என்ன பண்ண? நீ ராஜேஷ பத்தி யோசிக்கவே இல்லையே. சோ உனக்கு ராஜேஷ் விட ராஜேஷும் கூட இருந்தாருன்னு சொல்றதுதான் முக்கியமா பட்டிருக்கு. இப்ப சொல்ல, நீ ராஜேஷ் மேல உண்மையான அன்பு வச்சிருக்கியா?
என்னடி சத்தத்தையே காணும்? சொல்லு.
ஏ மல்லிகா, நான் எப்படி வேணாலும் இருப்பேன். ஆனா ராஜேஷை மட்டும் உனக்கு விட்டு கொடுக்கவே மாட்டேன். தேவையில்லாம ஆசைப்படாத, அதெல்லாம் நடக்கவே நடக்க.
என்னடி நடக்காது? வா
மல்லிகா, சொன்னா கேளு.
வாடி,
விடு, ஏய் விடு,
மல்லிகா,
வா
விடுன்னு சொல்றல.
வா சொல்றல, வா.
விடு அவள. மல்லிகா, என்ன பண்ற?
ஒழுங்கா ஓடி போயிடு, அடிச்சா நீ தாங்க மாட்ட.
மல்லிகா, திரும்பவும் சொல்றேன், ராஜேஷ் எனக்கு தான், எனக்கு மட்டும்தான். ஏதாவது பண்ணி என்னை அவரை பிரிக்க நினைச்ச பள்ளி எகிரிடும்.
ஏய் போடி, போன்னு சொல்றல, போ போடி.
என்னாச்சு இவளுக்கு?
நீங்க சொன்ன மாதிரிதான் அண்ணி, பைத்தியம் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ராஜேந்திரா.
சார்.
ம், நேற்று வாங்கிட்டு வந்தார்ல அதே பிராண்டு ஒரு ஃபுல்லு.
ஆமாம் சார். சார் மன்னிச்சிடுங்க சார், கேட்டில் ஆள் இல்லை, போனால் பெரியவர் திட்டுவார்.
ஏய்
நம்மள தான் கூப்பிட்றான். எது கூப்பிட்றான்?
ராஜேந்திரன், நான் கடைக்கு அனுப்புகிறேன், நீ போய் கேட்டை பார்த்துக்கோ.
டேய் என்ன ராஜேந்திரா?
சார் நான் எதுவும் சொல்ல சார், சார் தான்.
ம்,
டேய் நான் உன் சித்தப்பன்டா.
ஓ, கேட்டில் உட்காந்து கௌரவ குறைச்சலா இருக்கா? சரி, அப்போ ஒன்று பண்ணு, இந்தா நீ என் வாங்கி ஷாப்பில் போய் பாட்டில் வாங்கிட்டு வந்துரு, நூறுரூவா டிப்ஸ் வச்சுக்கோ.
ஆ டேய் சே, என்ன விளையாடுறியா?
ஏன் கெஸ்ட் ஹவுஸுக்கு பொண்ணுங்களை கொண்டு வந்து விட்டல, ஒயின் ஷாப்புக்கு மட்டும் போக மாட்டியா?
அதை திருப்பி திருப்பி சொல்லி என் மனசை நோவடிக்காத சந்தோஷ், அது தப்பு தான். இதை பாரு, அப்போ உனக்கு செஞ்ச தப்பு பாவம் இதுக்கெல்லாம் பிராய்ச்சித்தம் தேடி மன்னிப்பு தேடி தான் இங்கே வந்து உக்காந்துருக்கிறேன். மறுபடி தயவு செய்து என்னை அந்த தப்புலாம் செய்ய சொல்லாத. நீயும் குடிக்காத. குடியினால எந்த பிரச்சனையும் தீர போகிறதில்ல.
அட்வைஸா?
இந்த விஷயத்துல இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் விட நான் அட்வைஸ் பண்ணுறது தான் கரெக்டு. ஏன்னா எனக்கு தான் தெரியும் அது எந்த அளவு ஒரு மனுஷனை சீரழிக்கும்னு. வேணாம், குடிக்காத, உள்ள போ.
நீ போய் வாங்கிட்டு வா போ.
சார் ஏற்கனவே வாங்கி கொடுத்ததுக்கு பத்ரி சார் இனிமேல் வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு திட்டிட்டு போயிருக்கார் சார்.
நான் சொல்லிக்கிறேன், நீ போ.
சார் வந்து
அவன் போக மாட்டான்.
நீ மூடு, ஒன்று நான் கேட்டேனா?
நீ அவனே கேட்டாலும் அவனும் இதே பதில் தான் சொல்லுவான். ஏன்னா அவன் வெளியே போனானா அண்ணா அவனை வேலையை விட்டு துரத்திடுவார். உன்னால அவனுக்கு வேலை போகணுமா? சொல்லிட்டா அவனுக்கு வேலை போகணுமா?
அப்போ நீ போக மாட்ட.
சார் இல்லை சார், அது
போ, போய் செடிக்கு தண்ணி ஊற்று போ.
சரிங்க சார்.
நானே போய்க்கிறேன், போயிட்டு வந்து உனக்கு வச்சுக்கிறேன்.
ஐயோ, சந்தோஷ் குடிக்க போறான் போல இருக்கே. அவனை குடிக்க விடக்கூடாது. ஐயோ, ஆ, அவன் எப்படி இருந்தாலும் கார்ல தானே போவான். கார் சாவி ஒழிச்சு வச்சுட்டா அவனால எப்படி போக முடியும்? ஆ, அதான். ஐயோ, இங்க வேணாம். ஆ
டேய் தள்ளு.
வண்டி சாவி எங்க?
கார் சாவி நான் ஏன் எடுக்க போறேன்?
இங்கே வாங்க வாங்க.
ஆ, நான் தான் எடுக்கலன்னு சொன்னனே.
கார் சாவி எங்கன்னு தானே கேட்டேன், நீங்கள் எடுத்தீங்களான்னு கேட்டேண்ணா. இதுலேருந்தே தெரியுது நீங்கள் தான் எடுத்து வச்சுக்கணும், கொடுங்க.
நிஜமா சொல்றேன்டா, நான் பா கார் சாவி நான் பார்க்கல. ஆ, நீ எங்கன்னா மறந்து வச்சிருப்ப, போய் தேடி பாரு.
ம், கார் சாவி கொடுக்கலன்னா நல்லா வெளியே போக முடியாதுல்ல. நான் நடந்தே போகிறேன்,
சந்தோஷ், இங்க பாரு, நான் சொல்றது கேளு சந்தோஷ். தயவு செஞ்சு நீ வெளியில போக கூடாது, மாமா சொல்லிருக்காரு, ப்ளீஸ்டா.
கொடுங்க கொடுங்க.
டேய் சொல்றது கேளுடா சந்தோஷ்.
போடா போடா போடா, சாவடிக்கல. என் பேர் நடராஜன் இல்லடா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.